ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் காரசாரமான சிக்கன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் குழம்புக்கு இப்போ மசாலா பொருள்லாம் நம்ம வறுத்துக்கலாங்க. வானில் வச்சுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஐம்பது கிராம் இஞ்சி சேர்த்துக்கலாங்க. ஐம்பது கிராம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதக்கி விட்டுடலாம். நாலு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே வறுத்தாச்சுங்க. இப்போ நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாங்க. பத்து முந்திரி சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாங்க. இது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு வானல் அடுப்பில் வச்சுக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சிங்க. இரநூறு கிராம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ சிக்கனை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
வறுத்து அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இருபது நிமிஷம் வேக விட்டு எடுத்துடலாங்க. அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிச்சிச்சிங்க. இப்போ மல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.